தாய்மொழி நாள் சிறப்பு வாழ்த்து செய்தியாக பகிர்கிறார் பேச்சுலகின் பிதாமகர் ஐயா salamanpapaiya அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இன்றைக்கு மொழி நாள் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோங்க ஐயா. இந்த தாய்மொழி நாளில் மக்களுக்காக நீங்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் கேட்கணும்னு ஆசைப்படுறோங்க ஐயா.
மொழி என்பது உன் மொழி, உன் தாய் தந்த tamil சொத்து. உன்னுடைய மொழியை நீ பேண வேண்டும், பேச வேண்டும், சொல்ல வேண்டும். அதில் இருக்கின்ற சொற்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மொழிக்கு ஏராளமான வளர்ச்சி மிகுந்த சொற்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த சொற்களை எல்லாம் தடம் புரட்டி வெளியே தள்ளிவிடுவதற்கு ஆங்கில மொழி உள்ளே நுழைந்திருக்கிறது. ஆங்கிலத்தை நாம் இகழ முடியாது, அதற்காகவே அதையே புகழவும் முடியாது. ஆங்கிலத்தை நாம் கற்றுக்கொள்ளுவோம், உலகத்தை அதன் மூலமாக ஆள முயற்சி பண்ணுவோம். தமிழில் நிலை நிலைபெற்ற மனிதர்களாக வாழ்வோம், வளர்வோம். தமிழை பேச கற்றுக்கொள்ளுவோம், பிறருக்கு சொல்லத்தர கற்றுக்கொள்ளுவோம். தமிழில் என்ன இருக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ளுவோம். அதை எல்லாருக்கும் வாரி வழங்குகின்ற வள்ளல்களாக நாம் மாறுவோம். tamil தாய்மொழி. அந்த தாய்மொழி நாளிலே உங்கள் அத்தனை பேரையும் பார்ப்பதிலும் வாழ்த்து சொல்வதிலும் பெருமைப்படுகிறேன். உங்களுக்கு என்னுடைய ஆசைகள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிகள் ஐயா.